அடுத்த கேள்விக்கு போவோம். இது ஒரு அறுபது பாயிண்ட் வைப்போம். இதில் ஆறை வந்து தாராங்க, ஒரு பத்து தசம் அஞ்சுன்னு வைப்போம். பத்து தசம் அஞ்சு சென்டிமீட்டர். ஆரை சிறையின் வில்லின்ற நீளம், ஆரை சிறையின் வில்லின்ற நீளம். இந்த கேள்விகள் வந்து உங்களுக்கு பயிற்சிக்காக தாரன். இது சம்மந்தமான இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, அதுகளையும் அடுத்த வர வீடியோவில் பார்ப்போமா? ஓகே, இப்போ இந்த கேள்வியை செய்யக்கூடிய ஆட்கள் என்ன செய்யுங்க, வீடியோ நிப்பாடி போட்டு கேள்வியை விடிய செய்யுங்க. நான் தொடர்ச்சியாக வீடியோ கொண்டு போகிறேன். ஓகேயா? இப்போ ஆரை சிறையின் வில்லின்ற நீளம் இப்படி எழுதுறதுக்காக ஒரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது டூ பை ஆர் தர டீட்டாவிங்கள் முந்நூற்றி அறுபது என்று இந்த சமன்பாடு எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுப்பாங்க. அதாவது அந்த ஓ லெவல்ற மார்க்கிங் ஸ்கீமை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதில் வந்து ரெண்டுக்கு பதிலாக ரெண்டு, பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டுங்கள ஏழு, ஆரைக்கு பதிலாக என்ன பத்து தசம் அஞ்சு தர டீட்டா வந்து எவ்வளவு அறுபது வாகை, கீழே எவ்வளவு முந்நூற்றி அறுபது. இதை வந்து பின்னமாகவும் எடுக்கலாம், என்னமாகவும் எடுக்கலாம், இப்படி கோணமாகவும் போடலாம். சொன்னேன் தானே? ஓகே, சைவரையும் சைவரையும் பட்டுவோம். இப்போ ஆறில் ஒரு முறை, முப்பத்தாறில் ஆறு முறை. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு இருக்கி ஆறு இருக்கி, ஐநிவம் ரெண்டில் ஒரு முறை, ஆறில் மூன்று முறை. அடுத்தது பார்ப்போம், இருபத்தி ரெண்டு இருக்கி, ஏழு இருக்கி, பத்து தசம் அஞ்சு இருக்கி, மூன்று இருக்கி. இப்போ இதை எப்படி சுருக்குற ரெண்டு பார்த்தோம்டா பத்து தசம் அஞ்சை மூன்றால் சுருக்கலாமா? ரெண்டு பார்த்தோம்டா ஓம் மூன்றால் சுருக்கலாம். எப்படி? மூன்றில் ஒரு முறையை போடுவோம். இங்கே வெட்டுவோமே, மும்மூன்று எத்தனை ஒன்பது, அப்போ ஒன்று மிச்சம் என்ன? அப்போ தசத்தை வச்சுட்டு ஒன்றும் இந்த அஞ்சு எத்தனை பதினஞ்சு, பதினஞ்சை மூன்றால் பிரித்து எத்தனை அஞ்சு. விளங்கிட்டா? இப்படியான சுருக்கள் வந்து மனதால் பார்க்க தெரியும். அடுத்தது மூணு தசம் அஞ்சு இருக்கி ஏழு இருக்கி, சுருக்கலாமா? ஓம் சுருக்கலாம்.
எப்படி பாருங்கோ, படத்தை எழுதி காட்டுனா மூணு தசம் அஞ்சு ஒரு ரெண்டாவது வரைக்கும் பார்ப்பேன். ஐ ரெண்டு பத்து, பூஜ்ஜியத்தை போட்டால் ஒன்று மிச்சம், மூணு ரெண்டு ஆறு மூணு எத்தனை ஏழு. ஆ அப்போ ரெண்டு முறையில் வருதுன்னு ரெண்டு போட்டு இங்கே ஒரு முறை, இங்கே ரெண்டு முறை. அடுத்தது ரெண்டு இருக்கு இருபத்தி ரெண்டு இருக்கு, சுருக்கலாமா? ஓ சுருக்கலாம். ரெண்டில் ஒரு முறை, இருபத்தி ரெண்டில் பதினோரு முறை. ஆக எவ்வளோ? பதினோரு சென்டிமீட்டர். இது விளங்கிட்டான். இப்போ இந்த கேள்விகள் உங்களுக்கு விளங்கிட்டேன்னு சொன்னால் கமெண்டில் ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் அதை போடுங்க. ஓகேயா?